எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. ஆஹா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, நெருங்கி பழகிய அந்த நண்பரையே புறம் கூறுகிற பழக்கத்தை கொண்டிருக்கும் ஒருவரால் நெருங்கி பழகாதவரை நிலை என்னவாக இருக்கும் என்று ஆக அற்புதமா கேள்வி கேட்கிறாங்க. என்னங்க ஒண்ணும் புரியலையா? சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் நம்ம கூடயே இருக்கிறார், நம்மளோடு பழகியவராக இருக்கிறார், நமக்கு நண்பராக இருக்கிறார், ஆனால் நம்மை பற்றி பிறரிடத்தில் புறம் கூறுகிறார் அப்படின்னு இருக்கிறார் அப்படின்னா, அந்த பழக்கத்தை உடையவர் பழகியவரை பத்தியே புறம் கூறுறார் அப்படின்னா, பழகாதவரை பற்றி யாருமே என்னன்னே தெரியாது, அவரை பற்றி இவர் என்னெல்லாம் பேசுவாரு அப்படின்னு ஆக அற்புதமா கேள்வி கேட்கிறாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நம்ம சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் எந்த சூழ்நிலை வந்தாலும் புறம் கூறாதீர்கள், புறம் கே பேசக்கூடிய அந்த பழக்கத்தை கைவிட்டு விடுங்கள், அந்த பழக்கத்தை பழகாதீர்கள், அந்த பண்பிற்கு நீங்க செல்லாதீர்கள் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.